வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பிரித்தானிய நாடாளுமன்றத்திற்கு ஈழத்தமிழர்களும் தெரிவாகும் வாய்ப்பு. போர்க்குற்ற பொறுப்பு கூறல்களுக்காக குரல் கொடுப்பதாகவும் வாக்குறுதி. யாழில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ள இரா சம்பந்தனின் பூத உடல் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலரும் அஞ்சலி. ஸ்ரீலங்கா ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை நீடிப்பது தொடர்பான உச்ச நீதிமன்ற மனு. மனுதாரர் தம்மையோ தமது சட்டத்தரணிகளையோ அணுகவில்லை என்கிறார் ரணில். திமுக சார்ந்த அரசியலை விஜய் கையில் எடுத்துள்ளதாக கூறும் அண்ணாமலை. பாஜக எதிர்ப்பு அரசியலுக்காக நீட்டை கையில் எடுப்பதாக விமர்சனம். பிரித்தானிய பொதுத் தேர்தலில் வாக்களிக்கும் மில்லியன் கணக்கான மக்கள் 14 ஆண்டுகளுக்கு பின்னர் அதிகாரம் தொழிற்கட்சி வசமாகும் என கணிப்பு.
இனி விரிவான செய்திகள். இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவரும் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான ரா. சம்பந்தனின் பூதவுடல் இன்று யாழ்ப்பாணத்தில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. ஸ்ரீலங்கா விமானப்படையின் விமானம் மூலம் யாழ்ப்பாணத்திற்கு இன்று காலை கொண்டு செல்லப்பட்ட சம்பந்தனின் பூதவுடல் கட்சிக் கொடி போர்த்தப்பட்ட நிலையில் மக்கள் அஞ்சலி செலுத்தியிருந்தனர்.
இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் ராஜபரோதயம் சம்பந்தனின் இறுதி அஞ்சலி நிகழ்வில் நாம் கலந்து கொண்டிருக்கின்றோம். அதாவது இன்று யாழ்ப்பாணம் சந்தை செல்வா கலையரங்கில் இறுதி அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த இடத்தில் தான் நாம் தற்போது நின்று கொண்டிருக்கின்றோம். கடந்த 30ஆம் தேதி மரணமடைந்த இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் இரா சம்பந்தன் கொழும்பில் மரணமடைந்த நிலையில் கொழும்பு பொருளை தனியார் மலர் சாலையில் அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்ற நிலையில் நேற்றைய தினம் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் அஞ்சலி நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டு தற்போது யாழ்ப்பாணம் என்று கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அஞ்சலி நிகழ்வுகள் இன்று மாலை வரை முன்னெடுக்கப்பட்டு அதன் பின்னர் திருகோணமலைக்கு கொண்டு செல்லப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை இறுதி அஞ்சலி நிகழ்வும் இறுதி கிரியை நிகழ்வுகளும் திருகோணமலையில் இடம்பெற உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஐபிசி தமிழ் செய்திகளுக்காக யாழ்ப்பாணம் தந்தை செல்வா கலையரங்கிலிருந்து ஒளிப்பதிவாளர் தனுஷ்காந்துடன் ரமேஷ்.
Sri Lanka விமானப்படையின் விமானம் மூலம் சம்பந்தனின் பூத உடல் இன்று கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. இதனையடுத்து யாழ்ப்பாணம் மாட்டின் வீதியில் உள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமை அலுவலகத்திற்கு இன்று காலை 10 மணியளவில் சம்பந்தனின் பூத உடல் கொண்டு செல்லப்பட்டது. இதன்போது சம்பந்தனின் பூத உடலுக்கு இலங்கை தமிழரசு கட்சியின் கொடி போர்த்தப்பட்டு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த அஞ்சலி நிகழ்வில் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா, கட்சியின் மூத்த தலைவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கட்சி உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள், ஏனைய கட்சிகளின் தலைவர்கள், பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இதனைத் தொடர்ந்து யாழ்ப்பாணம் தந்தை செல்வா கலையரங்கிற்கு கொண்டு செல்லப்பட்ட சம்பந்தனின் பூத உடலுக்கு கட்சி ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தியிருந்தனர். அத்துடன் ஸ்ரீலங்கா விமானப்படையின் விமானம் மூலம் திருகோணமலைக்கு கொண்டு செல்லப்பட உள்ள சம்பந்தனின் பூத உடல் அவரின் இல்லத்தில் மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட உள்ளது. அதனைத் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை இறுதிக்கிரியைகள் இடம்பெற உள்ளன.
பிரித்தானியா முழுவதும் தமது தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் அரசாங்கத்தை தேர்ந்தெடுப்பதற்கான பொதுத் தேர்தலில் மக்கள் வாக்களித்து வருகின்றனர். இந்த தேர்தல் மூலம் 14 ஆண்டுகளுக்கு பின்னர் பிரித்தானியாவின் ஆட்சி அதிகாரத்தை தொழிற்கட்சி கைப்பற்றும் என கணிக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்தலில் முன்னெப்போதும் இல்லாத அளவு இலங்கையை பூர்வீகமாக கொண்ட தமிழர்களும் அதிகளவில் போட்டியிடுகின்றமை உற்றுநோக்கலை ஏற்படுத்தியுள்ளது. பிரித்தானியாவில் இன்று பொதுத் தேர்தல் வாக்களிப்பு இடம்பெற்று வரும் நிலையில் இன்றைய தேர்தலூடாக தொழிற்கட்சிக்கு அறுதி பெரும்பான்மைக்கு அப்பாற்பட்ட பலம் கிட்டக்கூடும் என்று பேசுபொருள் அடிபடும் நிலையில் இவ்வாறான ஒரு நிலை வருமா என்பது குறித்தும் நாளை உருவாகப் போகும் தொழிற்கட்சி அரசாங்கம் ஈழத் தமிழர்களின் விடயத்தில் உறுதியளித்தது போல் செய்து காட்டுமா என்பது குறித்தும் தொழிற்கட்சிக்காக தமிழர் அமைப்பின் தலைவர் சென் கந்தையாவிடம் வினாவியிருந்தோம்.
மிக அதிகமான வெற்றி கிடைக்கும் என்று நான் நம்பவில்லை. ஏனெனில் அது இந்த எங்களுடைய எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய கன்சர்வேட்டிவ் கட்சியின் ஒரு பிரசாரமே ஒழிய நிச்சயமாக அந்த ஒரு ஹியூஜ் லேண்ட்ஸ்லைட் வருவதற்கு எந்தவித ரீசனும் இல்லை. எனினும் எப்படித்தான் இருந்தாலும் லேபர் கட்சி தற்சமயம் ஆட்சிக்கு வந்தால் அவர்கள் தமிழ் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை கட்டாயம் நிறைவேற்றுவார்கள். அந்த நாடுகளுக்கு இடையிலான ஒப்பந்தங்கள் இருக்கலாம். ஆனாலும் இந்த மனித உரிமை விடயத்தில் தொழிற்கட்சி எப்பொழுதும் ஒரு நிலைப்பாடை கொண்டுள்ளது. கன்சர்வேட்டிவ் அரசாங்கம் இதுவரை காலமும் 14 வருடங்களாக எங்களுடைய தமிழர் பிரச்சனையை எந்தவித சீரியஸான முறையிலும் எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் தொழிற்கட்சி கட்டாயமாக அதை செய்வார்கள் என்பதுதான் எங்களுடைய நம்பிக்கையாகும். எனவே காத்திருந்து பார்ப்போம். இப்பொழுது நீங்கள் குறிப்பிட்டவாறு அந்த வாக்களிப்புகள் நடந்து முடிந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் ஒரு நல்ல முடிவை நாளை காலை எதிர்பார்க்கலாம் என்று நம்புகின்றேன்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பதவிக்காலம் தொடர்பில் விளக்கம் அளிக்குமாறு கோரிய மனுவை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்வதற்கு முன்னர் மனுதாரர் தன்னிடமோ அல்லது தனது சட்டத்தரணிகளுடனோ கலந்தாலோசிக்கவோ அல்லது ஆலோசனை பெறவோ இல்லை என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை நடத்த தேர்தல்கள் ஆணைக்குழு மேற்கொண்ட நடவடிக்கை சரியானது எனவும் அவர் கூறியுள்ளார்.
2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உறுப்பினர்களுக்கு இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்குமாறு கோரி சமிந்திர தயான் லெவன என்பவர் உயர்நீதிமன்றத்தில் நேற்று மனு தாக்கல் செய்துள்ளார். ஜனாதிபதியின் பதவிக்காலம் 6 ஆண்டுகள் என்பதை கருத்தில் கொண்டு தேர்தல் ஆணைக்குழு அடுத்த ஜனாதிபதி தேர்தலை நடத்த வேண்டும் என மனுதாரர் தனது மனுவில் கோரியுள்ளார். அத்துடன் உயர் நீதிமன்றத்தினால் இதுகுறித்த இறுதி தீர்வு அறிவிக்கப்படும் வரை 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கான மேலதிக பணிகள் முன்னெடுக்கப்படுவதை தடுப்பதற்கு தேர்தல் ஆணைக்குழு உறுப்பினர்களுக்கு இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என மனுதாரர் குறித்த மனுவில் கோரியுள்ளார். இந்த மனு தொடர்பான ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இன்று விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 வருடங்கள் எனவும் 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்திருப்பது சரியானது எனவும் ரணில் விக்ரமசிங்க அறிவித்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கிருணிகா பிரேமச்சந்திர தாக்கல் செய்த பிணை மனு மீதான விசாரணை 11ஆம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. பிணை மனுவிற்கு எதிராக ஆட்சேபனைகளை எழுத்து மூலம் வழங்க சட்டமா அதிபருக்கு கால அவகாசம் வழங்குமாறு நீதிமன்றத்திடம் கோரப்பட்டதை தொடர்ந்து மனு மீதான விசாரணை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு தெமட்டகொட பகுதியில் கடந்த 2015ஆம் ஆண்டு இளைஞர் ஒருவர் கடத்தப்பட்ட சம்பவத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் மகளிரணி தலைவியும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஹிருணிகா பிரேமச்சந்திரவுக்கு எதிராக 3 வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இந்த நிலையில் அவர் பிணை கோரி தாக்கல் செய்த மனு இன்று கொழும்பு மேல் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது பிணை மனுவுக்கு எதிராக ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய உள்ளதாக சட்டமா அதிபர் நீதிமன்றத்திற்கு அறிவித்தார். ஆட்சேபனைகளை எழுத்து மூலம் வழங்க சட்டமா அதிபருக்கு கால அவகாசம் வழங்கி கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி அமல் ரணராஜாவால் அனுமதி வழங்கப்பட்டது. இதனையடுத்து ஹிருணிகா பிரேமச்சந்திரவின் பிணை மனு மீதான விசாரணையை எதிர்வரும் 11ஆம் தேதிக்கு நீதிபதி ஒத்திவைத்துள்ளார்.
தமிழீழ விடுதலை புலிகளுக்கு மக்கள் விடுதலை முன்னணியினர் ஆயுதம் வழங்கியதாக ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் முன்வைத்த குற்றச்சாட்டை அந்த கட்சி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி நிராகரித்துள்ளது. கடந்த 1988 மற்றும் 1989ஆம் ஆண்டுகளில் விடுதலை புலிகளுக்கு மக்கள் விடுதலை முன்னணியினர் ஆயுதம் வழங்கியமை தொடர்பில் ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதில் வழங்கும் போதே அந்த கட்சியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான நலிந்த ஜெயதிச இதனை தெரிவித்துள்ளார்.
அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான மக்கள் விடுதலை முன்னணியினர் ஒரு ஆயுதக்குழு எனவும் அவர்களே ஆரம்பத்தில் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஆயுதங்களை வழங்கினார்கள் எனவும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் ராஜாங்க அமைச்சருமான சிவனேசதுரை சந்திரகாந்தன் அண்மையில் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தனின் குற்றச்சாட்டை மக்கள் விடுதலை முன்னணி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான நலிந்த ஜயதிஸ்ஸ முற்றாக நிராகரித்துள்ளார். அத்துடன் இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் கருத்து வெளியிடுவதில் எந்தவொரு பலனும் இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்காவின் முப்படைகளில் இருந்து ஓய்வு பெற்ற அதிகாரிகள் மற்றும் ஓய்வு பெற்ற சிரேஷ்ட காவல்துறை மா அதிபர்கள் தற்போது தேசிய மக்கள் சக்தியுடன் இணைந்து வருவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையை பாதுகாத்த படையினர், காவல்துறையினர் மற்றும் விசேட அதிரடி படையினருடன் தமது கட்சி பயணிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். எனினும் கருணா, பிள்ளையான் போன்றோரை இணைத்துக் கொண்டு ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க செயற்படுவதாகவும் அவரின் ஆலோசனைக்கு அமைய பிள்ளையான் செயல்படுவதாகவும் நலிந்த ஜயதிஸ்ஸ குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் பிள்ளையானுக்கு எதிராக முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை பிள்ளையான் மற்றும் கருணா போன்றோரை இணைத்துக் கொண்டு ரணில் விக்ரமசிங்கவால் ஒருபோதும் தேசிய மக்கள் சக்தியின் பயணத்தை நிறுத்த முடியாது எனவும் அவர் கூறியுள்ளார். கிழக்கு மாகாணத்தில் இடம்பெற்ற கொலை, கொள்ளை, கப்பம் பெறுதல் போன்ற சம்பவங்கள் தொடர்பிலும் தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் உரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் ஒற்றை ஆட்சியை பாதுகாத்து சமாதானத்தை ஏற்படுத்த முற்பட்டதாலேயே ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ போர்க்குற்றவாளியாக்கப்பட்டதாக பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். குளியாபிட்டியவில் நடைபெற்ற கட்சி கூட்டம் ஒன்றின் போதே நாமல் ராஜபக்ஷ இதனை தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள தேர்தலில் தமிழ் மக்களின் வாக்குகளை பெற்றுக் கொள்வதற்காக மாத்திரம் சில அரசியல்வாதிகள் சமாதானம் எனும் வார்த்தையை பயன்படுத்துவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச குற்றம் சாட்டியுள்ளார். அத்துடன் போர் நிறுத்தம், பேச்சுவார்த்தை, ஒப்பந்தம் தொடர்பில் பல தலைவர்கள் தற்போது அரசியல் மேடைகளில் உறுதியளித்து வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த 2005ஆம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ஷ இலங்கையை பொறுப்பேற்கும் போது காணப்பட்ட போர் நிலையை சமாதான ஒப்பந்தத்தினூடாக போரை முடிவுக்கு கொண்டுவர முற்படுவோம் என சிலர் கூறியிருந்ததாக அவர் நினைவூட்டியுள்ளார். மேலும் சிலர் ஆயுதங்களை வழங்கியாவது போரை நிறுத்துவோம் எனும் நிலைப்பாட்டில் இருந்ததாகவும் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். எனினும் இவற்றை மஹிந்த ராஜபக்ஷ தனது அரசியல் மேடையிலிருந்து நீக்கியிருந்ததாகவும் ஸ்ரீலங்கா ராணுவத்தின் அர்ப்பணிப்புடன் 30 வருட கால போரை முடிவுக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுத்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் சுதந்திரம் மற்றும் சமாதானத்தை மீண்டும் கொண்டுவர தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் தனது தந்தையான மஹிந்த ராஜபக்ஷ மேற்கொண்டதாக அவர் மேலும் கூறியுள்ளார்.
ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு இணைந்து முன்னெடுத்த யுக்திய நடவடிக்கை இன்று முதல் புதிய திட்டங்களுடன் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் பிரதி காவல்துறை மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். யுக்தி நடவடிக்கைகளுக்கு ஸ்ரீலங்கா ராணுவத்தின் ஆதரவு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் நிகால் தல்துவ மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
கொழும்பை சுற்றியுள்ள பல பகுதிகளில் யுக்திய வேலை திட்டத்தின் கீழ் நடைமுறைப்படுத்தப்படும் புதிய திட்டம் இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் பிரதி காவல்துறை மா அதிபர் நிஹால் தல்துவ தெரிவித்துள்ளார். எதிர்வரும் காலங்களில் முழு இலங்கையையும் உள்ளடக்கும் வகையில் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த திட்டத்துக்கு அமைய போதைப் பொருட்களுக்கு அடிமையாகியுள்ள தரப்பினரை புனர்வாழ்வு நிலையங்களுக்கு அனுப்புவது தொடர்பான புதிய திட்டங்களும் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இதேவேளை கடந்த டிசம்பர் மாதம் இலங்கையில் ஆரம்பிக்கப்பட்ட யுக்திய நடவடிக்கையின் மூலம் சுமார் 5 லட்சத்துக்கும் அதிகமானோர் போதைப் பொருள் பாவனைக்கு அடிமையாகியுள்ளமை தெரிய வந்துள்ளதாக நிஹால் தல்துவ மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் உள்ள மகளிர் மற்றும் சிறுவர் இல்லங்களை மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு வடக்கு மாகாண ஆளுநர் பணிப்புரை விடுத்துள்ளார். தெல்லிப்பளை பகுதியில் இயங்கும் மகளிர் மற்றும் சிறுவர் இல்லங்கள் தொடர்பில் ஆளுநரின் நேரடி கண்காணிப்பின் கீழ் இயங்கும் அபாய பிரிவிற்கு கிடைத்த முறைப்பாட்டை தொடர்ந்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் உள்ள மகளிர் இல்லம் ஒன்றில் பொருத்தமற்ற இடத்தில் நிறுவப்பட்ட கண்காணிப்பு கமராக்கள் தொடர்பிலும் பதிவு செய்யப்படாத சிறுவர் இல்லம் தொடர்பிலும் முறைப்பாடு கிடைத்துள்ளது. இதையடுத்து தெல்லிப்பளை பிரதேச செயலாளரால் வடக்கு மாகாண ஆளுநரிடம் விசாரணை அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த அறிக்கைகளின் பிரகாரம் தெல்லிப்பளை பகுதியில் இயங்கும் குறித்த 2 இல்லங்களையும் மூடுமாறும் விடயம் தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு திணைக்களத்தின் ஆணையாளருக்கு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வடக்கு மாகாணத்திற்குள் இயங்கும் சிறுவர் இல்லங்கள் தொடர்பில் மேற்பார்வை செய்து ஒரு வாரத்திற்குள் அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் ஆளுநரால் பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பதிவு செய்யப்படாத இயங்கும் அனைத்து சிறுவர் இல்லங்களையும் உடனடியாக மூடுவதற்கும் ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. மேலும் வெளிமாகாணங்களில் உள்ள சிறார்களை வரவழைத்து வடக்கு மாகாணத்தில் உள்ள சிறுவர் இல்லங்களில் தங்க வைக்க அனுமதி வழங்க வேண்டாம் எனவும், அவ்வாறு தங்க வைக்கப்பட்டிருப்பின் உரிய நடைமுறைகளை பின்பற்றி அவர்களை சொந்த ஊருக்கு திருப்பி அனுப்பி வைக்குமாறும் ஆளுநர் அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தேர்தல் பரப்புரைகளை மேற்கொள்ளும் வகையில் வவுனியாவில் ஐக்கிய தேசிய கட்சி தமது நகர காரியாலயத்தை இன்று திறந்து வைத்துள்ளது. இந்த நிகழ்வில் இளைஞர்கள் தலைக்கவசமின்றி உந்துருளியை செலுத்திச் சென்றவை தொடர்பில் பொதுமக்கள் பலரும் விசனம் வெளியிட்டுள்ளனர்.
ஐக்கிய தேசிய கட்சியின் வவுனியா நகருக்கான அலுவலகம் இன்று பண்டாரிக்குளம் பகுதியில் கட்சியின் செயலாளர் பாலித ரங்கே பண்டாரவினால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இன்று காலை வவுனியா கந்தசாமி கோவிலில் விசேட வழிபாடுகள் இடம்பெற்றதை அடுத்து நகர் வழியாக ஐக்கிய தேசிய கட்சியின் ஆதரவாளர்களினால் உந்துருளிகள் மற்றும் வாகன பேரணியாக கட்சியின் செயலாளர் புதிய காரியாலயம் அமைந்துள்ள பகுதிக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அங்கு காரியாலயம் திறந்து வைக்கப்பட்டதோடு கடந்த உள்ளூராட்சி மன்றத்தின் போது வவுனியா தெற்கு சிங்கள பிரதேச சபையின் தவிசாளராக செயற்பட்ட ஹசூன் சுமதிபால பொதுஜன பெரமுன கட்சியிலிருந்து ஐக்கிய தேசிய கட்சியில் இணைந்து கொண்டார். இவருக்கான அங்கத்துவ கடிதத்தினை கட்சியின் செயலாளர் வழங்கி வைத்திருந்தார். குறித்த நிகழ்வில் வன்னி தொகுதிக்கான அமைப்பாளர் மயூரதன், மன்னார் மாவட்ட அமைப்பாளர், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். கட்சியின் செயலாளர் பாலித்த ரங்க பண்டாரவை ஊர்வலமாக நகர் வழியாக அழைத்துச் சென்ற போது உந்துருளியில் சென்ற பலரும் தலைக்கவசம் அணியாது காணப்பட்டமை தொடர்பில் பொதுமக்கள் பலரும் விசனமடைந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கை சுங்க திணைக்கள தொழிற்சங்க உறுப்பினர்களால் முன்னெடுக்கப்பட்ட வேலைநிறுத்த போராட்டமானது ஸ்ரீலங்கா நிதிராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்லபிட்டியவுடன் இடம்பெற்று கலந்துரையாடலை அடுத்து கைவிடப்பட்டுள்ளது. அதிகாரிகளுடன் பலமுறை பேச்சுவார்த்தை நடத்தியும் அவர்களின் கோரிக்கைகளுக்கு தீர்வுகள் எதுவும் கிடைக்காத நிலையில் 2 நாட்களாகவே வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
ஸ்ரீலங்கா சுங்க கட்டளை சட்டத்தின் பல்வேறு பிரிவுகளில் திருத்தங்களை மேற்கொள்ளும் அதிகாரிகளின் தன்னிச்சையான தீர்மானம் தொடர்பில் இலங்கை சுங்க தொழிற்சங்க உறுப்பினர்களால் உரிய அதிகாரிகளிடம் பலமுறை பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருந்தது. அதிகாரிகளிடமிருந்து தமது கோரிக்கைகளுக்கு திருப்திகரமான பதில் கிடைக்காத நிலையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தொழிற்சங்க உறுப்பினர்களால் நேற்று மற்றும் இன்று சுகவீன விடுமுறையை அறிவித்து வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருந்தனர். இந்த நிலையில் நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாப்பட்டியவுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலை அடுத்து அவர்கள் தமது வேலை நிறுத்தத்தை கைவிட தீர்மானித்துள்ளனர்.
கிளிநொச்சி மாவட்டத்திற்கான பதில் அரசாங்க அதிபராக எஸ் முரளிதரன் இன்று தனது கடமைகளை உத்தியோகபூர்வமாக பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார். நேற்றைய தினம் பதில் அரசாங்க அதிபராக நியமிக்கப்பட்ட நிலையில் கடமைகளை பொறுப்பேற்றுள்ளார்.
கிளிநொச்சி மாவட்டத்தின் மேலதிக அரசாங்க அதிபராக கடமையாற்றி வந்த எஸ் முரளிதரன் முன்னாள் அரசாங்க அதிபரான ரூபாவதி கேதீஸ்வரன் ஓய்வு பெற்று சென்றுள்ள பின்னர் கடமை நிறைவேற்று அரசாங்க அதிபராக பணியாற்றி வந்தார். இந்த நிலையில் கிளிநொச்சி மாவட்டத்தின் பதில் அரசாங்க அதிபராக எஸ் முரளிதரன் நியமிக்கப்பட்டு அவருக்கான நியமன கடிதம் நேற்று பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவினால் வழங்கி வைக்கப்பட்டது. இதனை அடுத்து அவர் இன்றைய தினம் தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார். இன்று காலை குடிசார் அமைப்பினர் மற்றும் சமூக மட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகளால் கிளிநொச்சி நகரில் அமைந்துள்ள அருள்மிகு சிவசித்தி விநாயகர் ஆலயத்தில் இருந்து மங்கள வாத்தியங்களுடன் கௌரவத்துடன் அழைத்து செல்லப்பட்டு தனது கடமையினை பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார். இலங்கை நிர்வாக சேவை அதிகாரியான இவர் தெல்லிப்பளை, சண்டிலிப்பாய் ஆகிய பிரதேச செயலகங்களின் பிரதேச செயலாளராகவும் யாழ்ப்பாண மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் மற்றும் கிளிநொச்சி மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபராகவும் பதவி வகித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று மாவட்ட செயலகம் மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றது. இதன்போது வேர்வில் காற்றாலை திட்டம், புலோப்பலை காற்றாலை நிர்மாணத்திற்கான திட்டம், கோவில் வயல் சூரிய சக்தி மூலம் மின் உற்பத்தி திட்டம் ஆகிய 3 திட்டங்களின் திட்ட முன்மொழிவுகள் ஒருங்கிணைப்பு குழு அனுமதிக்காக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன.
கிளிநொச்சி மாவட்ட பதில் அரசாங்க அதிபராக முரளிதரன் பொறுப்பேற்ற பின்னர் முதலாவது ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை ஆரம்பித்து வைத்துள்ளார். குறித்த கலந்துரையாடல் ஸ்ரீலங்கா கடற்தொழில் அமைச்சரும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவருமான டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் நடைபெற்றது. இதில் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன், வடமாகாண அமைச்சுக்களின் செயலாளர்கள், வடமாகாண அமைச்சு சார்ந்த திணைக்களங்களின் பணிப்பாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டுள்ளனர்.
சிலாபம் கொழும்பு பிரதான வீதியின் மாதம்பி பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் 26 பேர் காயமடைந்துள்ளனர். இந்த விபத்து இன்று முற்பகல் இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்றும் பார ஊர்தி ஒன்றும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து நேர்ந்துள்ளது. சிலாபம் ஊடாக கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்து வேக கட்டுப்பாட்டை இழந்து சீமெந்து ஏற்றிச் சென்ற பார ஊர்தி ஒன்றுடன் மோதியுள்ளது. இந்த விபத்தில் காயமடைந்தவர்கள் சிலாபம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்தில் காயமடைந்த சிலரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதென வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. விபத்து நேர்ந்த பகுதியில் மழையுடனான வானிலை நிலவி வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கின்றார். இந்த விபத்து தொடர்பான விசாரணைகளை காவல்துறையினர் ஆரம்பித்துள்ளனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பிரித்தானிய நாடாளுமன்றத்திற்கு ஈழத்தமிழர்களும் தெரிவாகும் வாய்ப்பு. போர்க்குற்ற பொறுப்பு கூறல்களுக்காக குரல் கொடுப்பதாகவும் வாக்குறுதி. யாழில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ள இரா சம்பந்தனின் பூத உடல் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலரும் அஞ்சலி. ஸ்ரீலங்கா ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை நீடிப்பது தொடர்பான உச்ச நீதிமன்ற மனு. மனுதாரர் தம்மையோ தமது சட்டத்தரணிகளையோ அணுகவில்லை என்கிறார் ரணில். திமுக சார்ந்த அரசியலை விஜய் கையில் எடுத்துள்ளதாக கூறும் அண்ணாமலை. பாஜக எதிர்ப்பு அரசியலுக்காக நீட்டை கையில் எடுப்பதாக விமர்சனம். பிரித்தானிய பொதுத் தேர்தலில் வாக்களிக்கும் மில்லியன் கணக்கான மக்கள் 14 ஆண்டுகளுக்கு பின்னர் அதிகாரம் தொழிற்கட்சி வசமாகும் என கணிப்பு.
இத்துடன் IBC Tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் நமது செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.